ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். 4 நாள் முன்னாடியே நம்ம இது மாதிரி ஒரு விஷயம் வந்து சொன்னோம். அதுபடி தான் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம தாத்தாவை வந்து பார்க்குறாங்க. என்னப்பா நீ சொல்கிறதுக்கெல்லாம் விஷயம் இருக்குங்கிற மாதிரி கேட்குறாரு ராஜசேதுபதி. உடனே இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி வீட்டில் அவங்க எல்லாம் சொன்னது எல்லாத்தையும் காட்டுறாங்க. உடனே புவனேஸ்வரி அவங்க கையில் இருக்கிறத கெட்டியமாக பிடிக்கிறாங்க. உடனே இந்த பேப்பரை வச்சு தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஏன்னா இங்கே இருக்கிற வரைக்கும் எந்த விதமான ஆதாரத்தையும் நிரூபித்து நம்மளால் நிரூபிக்க முடியாது. இதுவே நம்ம கோர்ட்டுக்கு போனோன்னா நிச்சயம் நம்ம பக்கம்தான் வந்து செல்லுபடி ஆகுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க புவனேஸ்வரி. இதை தெரிஞ்சுக்கிட்ட தாத்தா அந்த பேப்பரை வந்து டக்குன்னு வாங்கிடுறாங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் கிழிச்சி தூக்கி வந்து வீசி எறிகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நாங்கள் தான் அப்பையிலேருந்து சொன்னோம் இல்லையா, இவ இப்படி தான் ஆரம்பத்துலேருந்து பண்ணிகிட்ருப்பா அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இவ இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளை சும்மா விடக்கூடாது, நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், இந்த ஊரில் இருக்கிற யாரும் புவனேஸ்வரி கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து சிறப்பாக வந்து செய்யணும். இந்த ஊரில் இருக்கிற இவ பேரில் இருக்கிற எதுவுமே இவளோடு கிடையாது, இவளும் இனிமேட்டு சாதாரண ஒருத்தி தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம தாத்தா வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே புவனேஸ்வரியை விட்டு எல்லாரும் வந்து தள்ளி நிற்கிறாங்க. அந்த இடத்துல என்னம்மா எல்லாம் இருந்தோம் இப்போ இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எங்களுக்கு பிரச்சனை பண்ணணுன்னே இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு சாதகமாக வந்து பேசுகிறீங்களான்னு புவனேஸ்வரி தாத்தாவை எதிர்த்து பேசுகிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல தாத்தா. கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. யாருக்கிட்ட யார் என்ன பேசுறது, நீ எல்லாம் என்கிட்ட வந்து பேசலாமா, பண்ணுறது எல்லாம் உன் மேலே தப்பு வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை வந்து வாழவே விடக்கூடாதுன்னு சொல்கிறியே, இதெல்லாம் நியாயமாவா இருக்குது? இவகிட்டலாம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? எதிரே பார்க்க முடியாது. மரியாதையாக இங்கேருந்து போறியா, இல்லை வேறு ஏதாவது ஸ்பெஷலாக உனக்கு கொடுக்கணுமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வாமா போகலாம், இனிமேட்டு இங்கே நிற்கவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது மகாலிங்கம் இதெல்லாம் பார்க்குறாங்க. நல்ல வேளை அந்த வீட்டுக்கு எதிராக நம்ம எதுவும் பேசலை, பேசியிருந்தால் நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே சிவராமன் வந்து நம்மளை வந்து கன்னத்திலேயே அடித்ததெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க நம்ம மகாலிங்கம். சரி இப்போதைக்கு ஒதுங்கிடலாம், அவங்கக்கிட்ட பணங்காசு இருக்கும்போதே அவங்களால எதுவும் பண்ண முடியல, இனிமேட்டு அவங்க கூட நிற்கிறதுல கொஞ்சம் கூட வந்து அர்த்தம் இல்லைங்கிற மாதிரி மகாலிங்கம் யோசிச்சுட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா நம்ம இனிமேட்டு தன்னந்தனியாக தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பசுபதி என்ன பண்ணுறதுனே புரியலண்ணே, எங்கள் எல்லாரையும் மன்னிச்சிருங்கன்னு அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. சுற்றி இருக்கிற ஜனங்கள்லாம் புவனேஸ்வரி எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒன்று கெடுதல் தான் பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரிஞ்சிருந்தோம், நாங்கள் இது மாதிரி கேட்காம விட்டது தப்பு தான் ஐயா அப்படின்னு சொல்லும்போது, ரகுராம், நீ எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் நீ எதுவுமே சொல்லாமல் ஒரே ஒரு கொடுத்த நியாயத்துக்காக நீ பக்கத்திலே நிற்கணும்னு சொல்கிறியப்பா. அது பெருந்தன்மையாக இருந்தாலும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்க. அதுவும் உன்னோட பொண்ணு போல இருக்கால்ல இவ மாயா, தத்தெடுத்திருக்கல்ல, ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவளை மாதிரியே நீயும் புத்திசாலித்தனமாக இருந்துக்க. எல்லாரும் அமைதியாக இருந்தாலும் அவள் ரொம்ப வந்து அசத்திட்டா அப்படின்னு சொல்லும்போது மாயாவை கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல கூப்பிட்ட உடனே, நீ யாருமா, எங்கேருந்து வந்திருக்க? நான் வந்து சந்தியாவோட பொண்ணு அப்படின்னு அவங்களோட விஷயத்த சொல்கிறாங்க. என் பெரியப்பாக்கு ஏதாவதுன்னா என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு ஹாப்பியாக சந்தோஷமாக வந்து பேசும்போது ரகுராம், தெரிஞ்சுக்கிட்டியா, உண்மை எதுவோ அதுதான் ஜெயிக்கும், அது நிச்சயம் உன் பொண்ணு நிரூபித்து காட்டிடுவா. இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐயா ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கீங்க, வீட்டில் வந்து விருந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னொன்னே சரி நானும் வீட்டுக்குள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் ஐயா வந்து நம்ம சீனுவையும் மாயாவையும் ஒரு பக்கம் கூட்டிகிட்டு வராங்க. உன்னோட ஹஸ்பண்ட் யாருமா? இவரு தான். தம்பி நீ தான் கையெழுத்து போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் ஆமாம், இவ்வளோ பெரிய கெட்டிக்காரித்தனமான பொண்டாட்டி இருந்தானா நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இவ ஒன்றை காப்பாற்றி கரை சேர்த்துருவா, அது மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எதுவும் பேச முடியாமல் நம்ம ரகுராம் மாட்டுக்கும் அமைதியாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது உன் வீடு ரகுராம், இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒட்டுமொத்த கதையும் எனக்கும் தெரியும். ஆனால் புவனேஸ்வரி கிட்ட எழுதி கொடுத்துட்டாங்கன்னு நீ ஏன் வந்து சொல்லிட்ட, அதனால தான் நானும் அமைதியாக இருந்துட்டேன். இல்லாட்டி என்ன நடந்திருக்குன்னு கூட நினச்சி பார்க்க முடியலன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த ஐயா. உடனே புவனேஸ்வரி மாட்டுக்கும் ஊரில் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப, இவ எவ்வளோ பெரிய கேடி தெரியுமா, ஆனால் ஐயா ஒவ்வொரு வாட்டியும் மன்னிச்சு மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் பெரிய ஐயா இருக்கார்ல நம்ம தாத்தா, அவர் வெளுத்தெடுத்துட்டார்ல, இனிமேட்டு யாரும் இவங்க கூட வந்து பேசக்கூடாது, அதனால இவ ஆட்டம் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்காதுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னம்மா எங்களை வந்து வம்பிழுக்கிறீங்களா, என்னையா ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுற செயலெல்லாம் பார்த்தா எங்களுக்கு தான் கோவம் மேலே கோவம் வரணும், நீங்கள் எதுவுமே நல்லது செஞ்சதில்லை, ஆனால் இந்த ஊருக்கும் சரி ரகுராம் குடும்பத்துக்கும் கெடுதல் மேலே கெடுதல் தான் செஞ்சிட்ருக்கீங்க, இது நல்லதுக்கு இல்லை, இவகிட்ட என்னடி உங்களுக்கு பேச்சு வேண்டி கிடக்கு, வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வரவங்க போகிறவங்க எல்லாரும் வந்து புவனேஸ்வரியை திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த இடத்துல இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லும்போது மகாலிங்கம் வராங்க. என்னங்க இப்படி ஆகி போச்சே, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, வேணாம் மகாலிங்கம், நீங்கள் அங்கேயே இருங்க, அப்போ தான் நம்ம போடுற திட்டத்தெல்லாம் நீங்கள் நிறைவேற்ற முடியும். நல்ல வேளை எங்கே வந்துடுவாங்களோ நினச்சி வருத்தப்பட்டேன், நல்ல வேளை அவங்களே ஒதுங்கிக்கிட்டாங்க, எதுக்கோ ஒன்றும் உதவுவாங்களே, அதுக்காக தான் இப்படியெல்லாம் பேசுன மாதிரி ஆகிப்போச்சு. மகாலிங்கம் மனசில் வேற ஏதோ யோசிக்கிற மாதிரி தெரியுது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் என்னங்க யோசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா மாசா வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப சீனு இங்கே வாப்பா, மாயா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்கிட்டையும் அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப சீனு வந்து மாயாவை பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே உட்காருங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே டைனிங் டேபிளில் உட்காந்து அவங்களுக்கு ஏற்பாடு பண்ண விருந்தை வந்து சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.